ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் நம்ம விஜய் எதையுமே கண்டுக்காமல் அவர் பாட்டுன்னு கூலாக சாப்பிட்டுன்னு இருக்கிறாரு. தாத்தா பாட்டி என்னடா விஜய் இவ இப்படிலாம் நம்ம குடும்பத்து மானத்தை கெடுக்க பேட்டி கொடுத்துக்குன்னு இருக்கிறா, நீ பாட்டுன்னு சாப்பிட்டுன்னு இருக்கிறன்னு கேட்குறாங்க. அவள் கொடுக்கட்டும் தாத்தா, எது வேணாலும் நடக்கட்டும், நீங்கள் என்னை நம்புறீங்க இல்லை, காவேரி என்னை நம்புறா இல்லை, அது போதும், நான் ஆஃபீஸுக்கு போயிட்டு கிளம்புறேன்னு கிளம்பி வரும்போது நம்ம காவேரிக்கு மெசேஜ் பண்ணுறாரு, ஹாய் பொண்டாட்டி என்ன பண்ணுறேன்னு. அவங்களும் வந்து திருப்பி நான் ஸ்டாலுக்கு கிளம்பிக்கின்னு இருக்கிறேன், நான் போயிட்டு பேசுகிறேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு. இந்த ரணகலத்துலேயும் ஒரு குதூகலன்னுவாங்க, அது போல் நம்ம Vika வந்து ஜாலியாக இருக்காங்க. ஓ ஸ்டாலுக்கா சரின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டியாண்ட தந்து அந்த பேசுகிறத கேட்க வைக்கிறாரு. தாத்தா பாட்டி இது போதண்டா, நீங்கள் சந்தோஷமாக இதே வீட்டில் இருப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை வந்துடுது, நீ சரி கிளம்புன்றாரு. இங்கே மாமியும் கேட்குறாங்க பாட்டி காவேரி கிட்டே, என்னடி நீ எதுவுமே தெரியாத போல் பண்ணுற, அவள் கோவிலில் இருந்துக்கின்னு கல்யாணம்லாம் டிவியில் பேட்டி அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காத மாமி சொல்லிட்டு அவள் ஸ்டாலுக்கு கிளம்புறா. அங்கே போனதும் பின்னாடியே அவங்க அம்மா போகிறாங்க. அவங்க அம்மா போயிட்டு பத்திரிகையாளர் இது போல் காவேரியை பேட்டி எடுக்கும்போது அந்த அம்மா இங்கேயும் விட மாட்டிங்களா காவேரி, அதுக்கு தாண்டி உன்னை வெளியே வர வேணான்னு சொன்னேன், எங்கேயும் நம்மளை நிம்மதியாக வாழ விட மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு கவலைப்படுறாங்க. அவளை சமாதானப்படுத்தி நான் பார்த்துக்கிறேன் என் பிரச்சனையை, நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பிடுறா. அந்த இடத்துல நம்ம விஜயும் வராரு. விஜயும் வந்து காவேரி கிட்டே பேசுகிறாரு. அந்த ஐயப்பன் சொல்லிடுறாரு எல்லாம் நடந்ததெல்லாம் இது போலன்ட்டு. சரின்னு காவேரி கிட்டே என்னை பற்றி கவலைப்படாமல் நீ இங்கே இருக்கிற, நான் உன்னை பற்றி கவலைப்பட மாட்டேனா, ஏங்க நீங்கள் இங்கே வந்தீங்க, நீ இதை தான் சொல்லுவேன்னு தெரியும்னு சொல்லிட்டு அவங்க பொண்டாட்டி கையை பிடிச்சி, ஏன் பொண்டாட்டி நான் கையை பிடிப்பேன், நான் கொஞ்சுவேன், தூக்கிக்கின்னு போவேன்லாம் ஜாலியாக கொஞ்சுறாரு. இது ரொம்ப கே பார்க்கும்போது சந்தோஷமாக தான் இருந்தது. அடுத்ததாக இந்த க வெண்ணிலாவும் கோவிலில் இருந்துன்னு பேட்டி கொடுத்தபடியே இருக்கிறா. என் விஜய் இங்கே வந்தாகணும், நான் புருஷனாக வாழறேன் அவரை நினச்சின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விஜயும் காவேரியும் சேர்ந்து தான் போலீஸ் அனுப்புகிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் போலீஸ் அந்த இடத்துக்கு போகிறாங்க கோவிலாண்ட. கோவிலாண்ட போயிட்டு இவ ராகினி வந்து இந்த பத்திரிகையாளர் கொடுக்குற ஃபோட்டோவை எடுத்து போய் விஜய் இங்கே வராமல் அங்கே கோவிலுக்கு போயிருக்கிறாருன்னு சொல்லிட்டு காட்டுறதுனால அவள் எண்ணெயை எடுத்துக்கின்னு போகிறா, ஊற்றிக்கு நான் செத்து போடுற விஜய் இல்லாமல்னு சொல்லிட்டு. அப்போ போலீஸ் வந்து தடுக்கிறாங்க. நம்ம போலீஸை யார் அனுப்புகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.